பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பொன்னியோட அப்பா முத்தையா ஜெயாவை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு பொன்னியை பார்க்காம இந்த இடத்துல இருந்து நான் கிளம்ப மாட்டேன்னு சொல்லி ஜெயாவோட வீட்டு வாசலில் உட்காந்துட்ருக்காரு. இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய வருது. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே வந்து பார்த்துட்ருக்காங்க. மீடியால இருந்தும் வந்துடுறாங்க. இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கிறவங்க வசதி வாய்ப்போடு வாழ்கிறாங்க. ஆனால் வாழ வந்த மருமகளை நல்லபடியாக பார்த்துக்காம வீட்டை விட்டே அந்த பொண்ணு இவ்வளோ மனசு வேதனைப்பட்டு போயிருக்குன்னா இந்த பொண்ணோட அப்பாவால் எப்படி தாங்கிக்க முடியும்? இந்த வீட்டில் இருக்க ஜெயா இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் பாவம் பொன்னி எங்கே இருக்காளோ எப்படி இருக்காளோ தெரியலையே அப்படின்னு அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே இங்கே முத்தையா காதுபட பேசிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து முத்தையா கண் கலங்கி போய் உட்காந்துட்டு இருக்க மீடியாவிலேருந்து வந்த எல்லாருமே முத்தையா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. என்னாச்சு, நீங்கள் எதற்காக இப்படி இவங்க வீட்டு முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்க இங்கே பொன்னிக்கு நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு முத்தையா. என் பொண்ணு இந்த வீட்டில் வாழ வந்தா, என் ஃப்ரெண்டு இங்கே சந்திரசேகரை நம்பி தான் நான் என் பொண்ணையே இங்கே அனுப்புனேன். ஆனால் கல்யாணமான என் பொண்ணுக்கு இந்த வீட்டில் நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. இந்த வீட்டில் இருக்கிற என் பொண்ணோட மாமியார் ஜெயா அவளை எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க. சொல்லப்போனால் மாடியில் ஒரு ரூமை தனக்குன்னு அமைச்சுக்கிட்டு அந்த வீட்டில் தனியாக சாப்பாடெல்லாம் பொங்கி சாப்பிட்டு இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கா என் பொண்ணு பொன்னி. ஆனால் அதுலேயும் அவளுக்கு தேவையில்லாத தப்பே செய்யாத விஷயத்த அவ தான் தப்பு செஞ்சான்னு சொல்லி மனசு வேதனைப்படுத்தியிருக்காங்க. உண்மையை நிரூபிச்ச என் பொண்ணும் இனி இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா. இப்படி என் ஃப்ரெண்டை நம்பி இந்த வீட்டுக்கு என் பொண்ணை அனுப்பி வச்சேன். ஆனால் இப்போ என் பொண்ணு எங்கே இருக்கானே தெரியல. பொன்னி வந்தால் மட்டும்தான் நான் இந்த இடத்துல இருந்தே கிளம்புவேன் அப்படின்னு சொல்லி வந்த எல்லார்கிட்டையுமே நடந்த ஒவ்வொன்றையும் சொல்லி ஜெயா மேலே தான் தப்பு இருக்குது, என் பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் கொடுத்ததே இந்த வீட்டில் இருக்க ஜெயா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. வீட்டில் இருக்க ஜெயா சந்திரசேகரை பார்த்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா உங்கள் ஃப்ரெண்டு மேலே நீங்கள் தான் நம்பிக்கை வச்சுருக்கீங்க. ஆனால் இந்த முத்தையாக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் வந்தவங்க எல்லார்கிட்டையும் என்னை பற்றி எவ்வளோ தப்பாக பேசுகிறாருன்னு என்னவோ அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு காரணமே நானும் சொல்கிறாரு. அவ தேவையில்லாமல் திமிர் பிடிச்சி இந்த வீட்டை விட்டு வெளியில் போனால் அதுக்கு எப்படி நான் காரணமாக இருக்க முடியும்? இதுக்கு தான் சொன்னேன் போலீஸை வர வச்சா தானாக அந்த முத்தையா கிளம்பி போவாருன்னு. இப்போ பாருங்க, சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு ஒவ்வொருத்தரும் வந்து கேள்வி கேட்குறாங்க. இதில் மீடியாவிலேருந்து வேற வந்துட்டாங்க. இப்படி அவமானப்பட்டு நிற்கணுமா நாம? தேவையே இல்லைங்க. நான் இப்போவே போலீஸை வர வைக்கிறேன். அந்த முத்தையாவை நான் சும்மா விடவே மாட்டேன். என்னவோ அவரால் தான் நமக்கு இவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பு வந்ததுன்னு நம்ம முன்னாடியே எதிர்த்து பேசி திமிரா பேசினார்ல உங்கள் ஃப்ரெண்டு முத்தையா, அவருக்கு சரியான பாடத்தை நான் புகட்டுறேன். இந்த முத்தையாவை இப்படியே விட்டா வரவங்க போறவங்க எல்லார்கிட்டையும் பொன்னியை பற்றி சொல்றது மட்டும் இல்லாமல் என்னையும் அவமானப்படுத்தி பேசி தலை குனிய வச்சிருவாரு. நாளை பின்ன வெளியில போக முடியாத அளவு நாம் அசிங்கப்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு சொல்ல இங்கே இருக்கிற வீட்டில் உள்ள எல்லாருமே சொல்கிறாங்க, வேண்டாம் வேண்டாம், இப்போதைக்கு போலீஸ்கிட்ட இதை பற்றி சொல்லவும் வேண்டாம், மறுபடியும் நம்ம போய் பேசி பார்ப்போம், அவருக்கு ஒரு நல்ல முடிவாக நாம் சொல்லுவோம், அதுக்கப்புறமா மாமா என்ன முடிவெடுக்கிறாரோ எடுக்கட்டும் அப்படின்னு சக்தி சொல்ல இங்கே சந்திரசேகர் சக்தி பவானின்னு எல்லாரும் மறுபடியும் முத்தையா கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. அங்கே மீடியாலேருந்து வந்த எல்லாருமே அங்கே முத்தையாவை சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு அங்கே எல்லாம் பார்த்துட்ருக்க அங்கே வந்த சந்திரசேகரும், என்னப்பா முத்தையா எவ்வளவோ சொல்லி புரிய வச்சாலும் நீ கேட்க மாட்டேங்கிறியே, பொண்ணு எங்கே போயிருக்கானே தெரியல, அவள் வர வரைக்கும் நீ இங்கே இப்படியே உட்காந்துருந்தா எவ்வளோ அவமானமாக இருக்குது. இங்கே பாரு, உன்னை சுற்றி எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு, அவங்க கேட்குறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது முத்தையா, நீ முதல்ல உள்ள வா, எப்படியாவது சக்தியை அனுப்பி பொன்னியை தேட வைக்கலாம், கண்டிப்பாக பொன்னி வருவா, அதுக்கப்புறமா நீ என்ன முடிவெடுக்கிறியோ எடுத்துக்கோ, எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்ல, அது எப்படி சந்திரசேகர், என் பொண்ணு இந்த வீட்டில் மருமகளாக வாழாமல் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா, உங்கள் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு வீட்டை விட்டே மனவேதனையில் வெளியில் போயிருக்கா, எந்த தப்புக்கும் நாங்கள் காரணம் இல்லைன்னு சொல்கிற, நீயும் அந்த ஜெயா மாதிரியே பேசுறல்ல, முடியவே முடியாது, இனி உன் வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன், என் பொண்ணு பொன்னி வந்த உடனே அவளை கூட்டிட்டு நான் என் ஊருக்கே போயிடுறேன், அவள் இங்கேருந்து கஷ்டப்படவும் வேண்டாம், இப்படி தேவையில்லாத விஷயத்த அனுபவிக்கவும் வேண்டாம், இந்த சக்தி தம்பியை கல்யாணம் பண்ணிட்டு பொன்னி சந்தோஷமா இருக்கான்னு இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன், அது எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் என் பொண்ணுக்காக மட்டும்தான் நான் காத்துட்ருக்கேனே தவிர்த்து அவளுக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்த எல்லாரையுமே அவமானப்படுத்தி பேசுகிறாரு முத்தையா. இதை உள்ள இருந்து டிவியில் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க ஜெயா. ஜெயாக்கு அவ்வளோ கோவம் வருது. எத்தனை முறை இந்த முத்தையா கிட்ட போய் பேசினாலும் அவரெல்லாம் இங்கேருந்து எந்திரிச்சு போக மாட்டாரு. நான் இப்போவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன், வர வைக்கிறேன், அதுக்கப்புறமா இந்த முத்தையாக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என் குடும்பத்தை அவமானப்படுத்தின இந்த பொன்னியோட அப்பாவை நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு இங்கே கோவமாக இருந்த ஜெயாவும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி போலீஸை வர வச்சிடுறாங்க. அங்கே டிவியில் முத்தையாவை பற்றி தான் அங்கே பேச்சு போயிட்டே இருக்குது. இங்கே எங்கே பொன்னி இருக்கிறாங்களோ அந்த இடத்துல பொன்னி இந்த விஷயத்த பார்க்குறாங்க. தன்னுடைய அப்பா தனக்காக காத்துட்ருக்காரு, அங்கே மாமா வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்கு, நாம் என்னோட இங்கே இருக்கிறோமே, நம்ம அப்பாவுக்காக கண்டிப்பாக அங்கே போய் தான் ஆகணும் அப்படின்னு பொன்னி முடிவெடுக்கிறாங்க. முத்தையா அழுதுகிட்டே பொன்னியை பற்றி அங்கே வந்த எல்லார்கிட்டேயும் சொல்ல, அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பாவம் அந்த பொன்னியோட அப்பா தன்னுடைய பொண்ணோட நிலமை இப்படி ஆயிடுச்சுன்னு பொன்னியை வேற காணும்னு சொல்லி எவ்வளோ மனசு வேதனைப்படுறாரு, இந்த வீட்டில் உள்ளவங்க இப்படியெல்லாம் நடந்திருக்காங்களே அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. பொன்னியும் தன்னுடைய அப்பாவை பார்க்கறதுக்காக அங்கே வராங்க. அந்த சமயம் ஜெயா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதால அங்கே வந்த போலீஸும் முத்தையா கிட்ட, நீங்கள் எதுக்கு இங்கே இருக்கீங்க, எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறீங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியுதா, ஜெயா மேடமோட வீட்டு வாசலில் உட்காந்து அவங்களையே நீங்கள் இப்படி அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க தான் எங்களை இங்கே வர வச்சாங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே முத்தையாவும் அழுதுகிட்டே, என்னையா இது நியாயம், நான் என் பக்கம் உள்ள நியாயத்தை சொல்லி என் பொண்ணு இங்கே வந்தாகணுன்றதுக்காக தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேனே தவிர்த்து வேற யாரையும் அவமானப்படுத்தணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிற ஜெயாவுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க, ஏன்னா அவங்க பெரிய பணக்காரங்க, அவங்க சொன்னதெல்லாம் சரியாக இருக்கும்னு நம்பி என்னை வந்து கூப்பிடுறீங்களே, ஆனால் என் பொண்ணோட நிலைமை இப்போ என்னன்னு எனக்கு தெரியாதே, இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த என் பொண்ணு பொன்னி இப்போ எங்கே போயிருக்கானே தெரியல, அவள் வந்தாதான் நான் இந்த இடத்த விட்டே போவேன், அப்படி இல்லைன்னா நான் இங்கேருந்து எங்கேயும் நகரவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே வந்த போலீஸும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இப்படியெல்லாம் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, எங்களையே எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் இந்த வீட்டு முன்னாடி உட்காந்து பிரச்சனை செய்யக்கூடாது உங்களுக்கு தெரியாதா? இந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப வசதி வாய்ப்பானவங்க, அவங்கள பற்றி அவமானப்படுத்தி பேசுகிறீங்க. உங்கள் பொண்ணு காணும்னா எங்களை தேடி வந்திருக்கணும். உங்கள் பொண்ணை பற்றி என்ன நடந்ததுன்னு சொல்லி நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு இங்கே உட்காந்துருந்தா உங்கள் பொண்ணு பொன்னி வந்துருவாங்களா என்ன? இங்கேருந்து முதல்ல வரீங்களா இல்லையா அப்படின்னு முத்தையாவை எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்கி போலீஸ் அங்கேருந்து கூட்டிகிட்டு போக முத்தையா அழுதுகிட்டே, என்னை விட்டுருங்க, நான் எந்த தப்பும் செய்யலை, என் பொண்ணுக்காக தான் நான் இங்கே காத்துட்ருக்கேன், என் பொண்ணு பொண்ணு எங்கே இருக்காளோ தெரியலையே அப்படின்னு அழுதுகிட்டே அங்கே போலீஸ் கூட கிளம்பி போறாரு முத்தையா. உடனே அங்கே இருக்க எல்லாரும் பாவம் அந்த பொன்னியோட அப்பா எந்த தப்புமே செய்யலை, இப்படி போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, தப்பு செஞ்ச எல்லாரும் வசதியோட வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்கள கேள்வி கேட்க யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி பொன்னியை நினச்சும் முத்தையாவை நினச்சும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பொன்னி தன்னுடைய அப்பாவை பார்க்கறதுக்காகவும் தன்னுடைய அப்பாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அங்கே சக்தியோட வீட்டுக்கு கிளம்பி வர அந்த சமயம் போலீஸ் இங்கே முத்தையாவை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த சமயம் வெளியில் வந்த ஜெயாவும் இது எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே சந்திரசேகர் கிட்ட, பார்த்தீங்களா உங்கள் ஃப்ரெண்டோட நிலமை என்ன ஆச்சுன்னு, வீட்டுக்குள்ளே வந்து அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தை பற்றி வெளியில் நின்று எல்லாரும் தப்பாக பேசுகிற மாதிரி செஞ்ச இந்த முத்தையாவுக்கு இந்த நிலமை கண்டிப்பாக வேணுங்க, இனியாவது நம்மளை பற்றி தப்பாக பேசாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கே பொன்னி வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த சக்தியும், அப்பா பொன்னிப்பா, பொன்னி எங்கேருந்துப்பா வந்தா, பொன்னி நீ எங்கே போன அப்படின்னு கேட்க, வாயை மூடுங்க எல்லாரும், இங்கே என்ன நடக்குது, என் அப்பாவை எதுக்கு போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு பொன்னி கேட்கும்போது உடனே சக்தியும், பொன்னி நீ முதல்ல உள்ளவா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் மாமாவுக்கு எதுவும் வராமல் நாங்கள் பார்த்துக்குறோம், மாமாவை நான் கூட்டிகிட்டு வரேன் பொன்னின்னு சொல்ல, இப்போ என் அப்பாவை எதுக்கு போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே இங்கே சந்திரசேகரும், வேற ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அப்பா உன்னை பார்க்க வந்தாங்க, நடந்த எல்லா உண்மையும் இங்கே முத்தையாவுக்கு தெரிய வந்துருச்சு, அது மட்டும் இல்லாமல் நீ வீட்லேயும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் பொண்ணியை நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்க, என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வாழ வந்தா அவள் ஆனால் சந்தோஷமே இல்லாமல் இப்படி வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு காரணமே நீங்கள் எல்லாரும் தான் அப்படின்னு சொல்லி, இந்த வீட்டில் என் பொண்ணு இல்லை, என் பொண்ணு திரும்பி வந்தாதான் நான் இங்கேருந்து போவேன்னு சொல்லிட்டு இங்கே வீட்டு வாசல்லையே உட்காந்துட்டாரு. எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு மீடியாவிலேருந்து வந்துட்டாங்க. இங்கே முத்தையாவும் எங்கள் பேச்சை கேட்காம தேவையில்லாமல் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். கோவமாக இருந்த ஜெயா, நாங்கள் சொல்லியும் கேட்காம போலீஸை வர வச்சதுனால தான் இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நாங்களே போய் முத்தையாவை கூட்டிகிட்டு வரோம் பொன்னி, நீ தப்பாக நினைக்காத, நாங்கள் இதை செய்யலை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஜெயா தான். பாத்தியா ஜெயா, நம்ம வீட்டு மருமக வந்து கேள்வி கேட்குறா, என்ன பதில் சொல்ல போற, இதுக்கு தான் கொஞ்சம் பொறுமையா இரு, முத்தையாவை சமாதானப்படுத்திடலான்னு சொன்னேன், ஆனால் நீ போலீஸை வர வச்ச, இப்போ பொன்னி வீட்டுக்கு வந்துட்டா, ஆனால் முத்தையாவோட நிலைமையை யோசிச்சு பாத்தியா, மறுபடியும் நாம தான் தப்பு செஞ்ச மாதிரி பொன்னி நினைக்க மாட்டாளா, நீ செஞ்சது பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி ஜெயாவை திட்டிக்கிட்டே இருக்காரு சந்திரசேகர். இங்க பொன்னி ஜெயாவை பார்த்து, போதுமாத்த, நான் அவமானப்பட்டு இந்த வீட்டிலேருந்து வெளியில போனது பத்தாதுன்னு எந்த தப்பும் செய்யாத என் அப்பாவையும் இப்படி போலீஸ்கிட்ட வசமா மாட்டி விட்டு அவமானப்படுத்திட்டீங்கல்ல, இப்போ எங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நானே போய் உண்மை என்னன்னு சொல்லி எங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு அவரை வெளியில கொண்டு வருவேன், ஆனா மறுபடியும் இந்த வீட்டு பக்கம் நானும் எங்க அப்பாவும் திரும்பி வர மாட்டோம் அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே பொன்னி அங்கிருந்து கிளம்ப உடனே சக்தியும், என்ன பொன்னி நீ நாங்களும் தப்பு செஞ்ச மாதிரி நீ நினச்சிட்டு இருக்க. எங்கள் அம்மா செஞ்ச தப்புக்கு நாங்கள் என்ன செய்யறது? நீ இப்படி கோவப்பட்டு வெளியில் போக போய் தான் உங்கள் அப்பாவும் வந்து எங்களை தப்பாக பேசி இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருக்கு. நீ கொஞ்சம் பொறுமையா இரு. உன் மேலேயும் தப்பு இல்லை, உன் அப்பா மேலேயும் தப்பு இல்லை. உன் மேலே உள்ள பாசத்தில் அவர் இப்படி செஞ்சார். ஆனால் அம்மா கோவத்தில் என்னென்னமோ செஞ்சுட்டாங்க. நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பொன்னியும் சக்தியும் கிளம்பி அங்கே முத்தையாவோட நிலைமையை பார்க்கறதுக்காகவும் அவரை வெளியில் கொண்டு வர்றதுக்காகவும் கிளம்பி போகிறாங்க. முத்தையாவை போலீஸ் கூட்டிகிட்டு போனதால முத்தையா அழுதுகிட்டே, என் பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கல, ஆனால் என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கிறீங்களே, நான் எந்த தப்புமே செய்யலை, என் பொண்ணை அவமானப்படுத்தி அந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பி இப்போதைக்கு என் பொண்ணு அந்த வீட்டிலேருந்து வெளியில் போகிறதுக்கு காரணமாக இருந்ததே அந்த ஜெயா வீட்டில் உள்ள எல்லாரும் தான். அவங்கள கேள்வி கேட்காம அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர வச்ச உடனே எந்த தப்பும் செய்யாத என்னை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, என்னை விடுங்க, என் பொண்ணை தேடி நான் கிளம்பணும், என் பொண்ணு வரணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க அங்கே பொன்னி வராங்க. அழுதுகிட்டே அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட, பொன்னி வந்துட்டியாமா, எங்கம்மா போனேன், உன்னை தேடி நீ எப்போ வருவியோ எங்கே இருக்கியோன்னு தெரியலையேன்னு அந்த ஜெயா வீட்டு வாசலில் உட்காந்துருந்தேன். ஆனால் அந்த ஜெயா எதை பற்றியும் யோசிக்காம நான் என்னவோ பெரிய தப்பு பண்ண மாதிரி போலீஸை வர வச்சு இப்படி என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டாமா, என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டா. நீ இனி அந்த வீட்டுக்கு போகவும் வேண்டாம், மருமகளாக இருக்கவும் வேண்டாம், வாமா பொன்னி, நாம இங்கேருந்து எங்கேயாவது கிளம்பி போயிடுவோம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்ல இங்கே பொன்னி தன்னுடைய அப்பா நிலைமையை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இந்த அத்தை என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது மட்டும் இல்லாமல் இப்படி வந்த என் அப்பாவையும் இப்படி போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டாங்க. இப்போ என் அப்பாவோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு, என்னை தேடி வந்த எங்கள் அப்பா இந்த இடத்துல வந்து நிற்கிறாரே அப்படின்னு சொல்லி பொன்னி கண் கலங்கிக்கிட்டே சக்தி முன்னாடி அழுதுட்டுருக்க சக்தியும் தன்னுடைய மாமனாருக்காக பொன்னிக்கிட்ட மட்டும் இல்லாமல் அங்கே போலீஸ்கிட்டையும் பேசுகிறாங்க. என் மாமனார் எந்த தப்பும் செய்யலை, ஏதோ ஒரு கோவத்தில் எங்கள் அம்மா இப்படி உங்களை வந்து வர வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எங்களுடைய குடும்ப விஷயம், நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த பிரச்சனையை நாங்களே வந்து சரி செஞ்சுக்கிறோம் சார், அதனால் என் மாமாவை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல இங்கே பொன்னி தன்னுடைய அப்பா கையை பிடிச்சிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ரொம்ப அழுகுறாங்க பொன்னி. பொன்னி ரொம்ப கோவமாக சக்தி கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் குடும்பத்தை மட்டும் இல்லை உங்கள் அம்மாவையும் நான் சும்மா விட மாட்டேன். என் அப்பாவை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து இப்படி போலீஸ் மூலமாக அவமானப்படுத்தின உங்கள் அம்மா ஜெயாவுக்கு நான் சரியான பாடம் புகட்டுவேன் அப்படின்னு தன்னுடைய அப்பாவோட நிலைமையை நினச்சி பார்த்து ஜெயாவை சும்மா விடக்கூடாதுன்னு கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க பொன்னி. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பொன்னி என்னை தேடி வந்தாலே அதுவே போதும், என் பொண்ணை நான் பார்த்துட்டேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாரு முத்தையா.